அந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நல்லா நமக்கு வெயில் காலத்துக்கு அதுக்குமா நம்ம வந்து ஒரு சிறுதானிய கூழ் தாங்க வைக்க போகிறேன். அதுக்கு நான் சிறுதானியம் எடுத்து ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு வெங்காயம் தொக்கு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இதை நான் வந்து காலையிலே ஊற வச்சுட்டேங்க ஒரு ஏழு மணிக்கு. இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்தாலும் இந்த தண்ணியை கீழே ஊற்ற வேண்டாம், இதை ஊற்றி தான் நம்ம அரைக்கணும். நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நான் இதில் கொஞ்சம் வந்து நாளைக்கு வடகம் போடுறதுக்கு சிறுதானிய வடகம் போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது இருக்கட்டும், அது நாளைக்கு அப்லோட் பண்ணுறேங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். முதல் நாளே நைட்டு கூட காய்ச்சி வச்சுட்டு காலையில் எழுந்து காஃபிக்கு பதில் ஒரு கிளாஸ் இதை சாப்பிட்டோன்னா வயிறு ஃபில்லிங்காக இருக்குங்க. இப்போ இதை அந்த அடுப்புக்கு மாற்றிட்டு நம்ம வெங்காய தொக்கு செஞ்சிடலாம். இது தழைக்கட்டும். இதில் வந்து உப்பு அதுக்கேற்ற மாதிரி இந்து உப்பு தான் சேர்த்துருக்கேன். இந்த பக்கம் எண்ணெய் காயட்டும். கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு பக்கம் சீரகம். கடுகு சீரகம் நல்லா வெடித்து வந்தாச்சுங்க. இப்போ பூண்டு ரொம்ப ஈஸி, இந்த கூழுக்கேற்ற தொக்கு. இன்னொரு மெத்தட் கூட இருக்குங்க. இதை வந்து குக்கர்லேயே வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டினா நல்லா தொடச்சிட்டு, இல்லைன்னா முதல் நாள் நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு பவுடர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வேணும் போது ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கி கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு போகலாம். இது அவ்வளோ ஹெல்த்தி. சுகர் இருக்கிறவங்களுக்கு, ஜுரம் வந்து நாக்கு இதுவாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கொடுக்கலாங்க. இதுக்கு தொட்டுக்க வந்து புதினா துவையல், இந்த மாதிரி வெங்காயம் தொக்கு செய்யலாம். இது ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. இப்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இப்போ பாருங்கள், இது நல்லா தழைச்சி வந்தாச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச மாவை சேர்த்துக்கலாம். கட்டியெல்லாம் ஆகாதுங்க. சிம்மில் வச்சு இதில் பார்த்திங்கன்னா ஊற வ இப்போ பாருங்கள், கரைச்ச மாவையும் நம்ம இதில் சேர்த்துட்டோம். அப்புறம் மிக்சி கழுவி இதில் சேர்த்துக்கலாம். கட்டி ஆயிருக்குன்னு கவலைப்படாதீங்க, அது அப்படியே கரைஞ்சிரும். நம்ம கிளற கிளற அந்த கூழ் இது வந்து கரைஞ்சிரும். பக்கத்தில் இருந்து கிளறி கொடுங்க. ஒரு அரை கப் ரைஸ் வந்து வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் கலந்தோன்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும் வயிறு. அதுக்காக தான் நான் இறக்கி விட்டுட்டு தான் கிளறுவேன். இப்போ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிடுது, வெங்காயம் பூண்டு வதங்கிடுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தக்காளி பிளண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் கூழ் பக்கம் வந்துடலாங்க. நல்லா கட்டி இல்லாமல் அப்படியே கிளறி கொடுங்க. அடியில் பிடிக்கக்கூடாது. அதுக்கு தான் இந்த மாதிரி துடுப்பு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு மட்டும் இல்லை, நம்ம வத்தல் கிளறதுக்கு கூட இந்த துடுப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சாச்சு. இன்னும் கொதி வரலை. பார்த்திங்கன்னா கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் வேண்டாம், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது புளி தண்ணிங்க, அது அப்படியே வதங்கட்டும். நம்ம புளி கரைச்சலை ஊற்றிடலாம். இது கொதிக்கட்டும்.
நல்லா கொதி வரட்டும். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதுக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. காரம் கரெக்டாக இருக்குது, உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் போடணும். இப்போ பாருங்கள், koozh நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்படி அழுத்தி கட்டியிருந்தால் இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. அடியில் பிடிக்கிறது எதுவுமே இல்லை. பாருங்கள், இப்போ koozh வந்து நடுவில் சென்டரில் கொதிக்கணும். அப்போ தான் ரெடி ஆகிட்டுதுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், சுற்றி வர கொதிக்குது. நடுவுலையும் கொதிக்க வச்சுன்னா ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, இது ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா கையில் கரை சூடெல்லாம் ஆறின பிறகு கையில் கரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காய தொக்கு கூட ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சிறுதானிய koozh ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் நம்ம வந்து ஒரு கப் சாதம் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கன்னா அருமையாக சிறுதானிய koozh ரெடி ஆகிடுது. தொட்டுக்கிறதுக்கு வெங்காய தொக்கு ரைஸும் சேர்த்ததால் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நீங்கள் இவங்க நீங்கள் வந்து சாப்பிடும்போது கொஞ்சமாக மோர் விட்டு கரைச்சி சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். தேவைப்படும்போது koozh நல்லா இறுக இறுக இன்னும் இறுகிடுங்க. இப்படி ஊற்றிட்டு கொஞ்சமாக நீர் மோர் நீர்க்க கரைச்சி வச்சுருக்கேன்.
நீர்மோர் கலந்து பக்கத்தில் வந்து நான் புதினா துவையல் பண்ணியிருக்கேன். அதை தொட்டு சாப்பிடும்போது இன்னும் ஜோராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.